வைரவா, நீதான் காப்பாற்ற வேணும். ஊர்ல குஞ்சுகள் தேவையில்லாத வேலைகள் எல்லாம் பார்த்து சும்மா பில்லி சூனியம் அது இதுன்னு சொல்லி எல்லாம் கிடந்து மாயுதுகளப்பா. அப்பனே, நீதான் காப்பாற்ற வேணும். அந்த நேரம் கோயில்களுக்கு அடிக்கடி வருவாங்க, போவாங்க, இவ்வளவு தொண்டுகளை செய்தாங்க. இன்றைக்கு எங்க வாராங்க? ஏன் அவியல் கிவியல் கடலை மூதகம்ண்டா வந்து நிற்பாங்க. வீடுகளில் சமையலும் இல்லை வந்துடுவாங்க. மற்றபடி இருக்கா பின்னேரம் வருவோம், விளக்கு வைப்போம், இதில் கூட்டுவோம், துடைப்போம், இதுவும் இல்லையப்பா. நாங்களும் எவ்வளோ காலத்துக்கண்டு இதை செய்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அடுத்த இப்பத்த பிள்ளைகள் கோயிலுக்கு போகணும், விளக்கு வைக்கணும், இதுகளை செய்யணும் எதுவும் இல்லை. அதில் நேற்றும் போய் அவங்க நேர் பேரம்பரத்தின் அப்படியே எல்லாரையும் வான்னு சொன்னது. அது எங்க அக்கறை இருக்கோ இல்லை அதில் ஏதாவது அதில் பிரியோசனம் இருக்கோ எதுவும் இல்லையே. நாங்கள்லாம் நெடுக எல்லாத்தையும் கட்டி காத்து கொண்டிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் ஒற்றுணை தெரிந்தது பொருந்தாள் கைதோள கற்றுணையாவதும் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சத்த நாங்களே எல்லாம் பாடி செஞ்ச இந்த விளக்க பாருங்க. யாருக்கு இதுகளை சொல்றது? இதைத்தன்னும் ஒரு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி கூட்டி துடைச்சி இதையாவது என்ன மாதிரி ஒரு ஆலமர சோலையில வந்தால் அமர்ந்திருக்கு. அதை சொல்ல போனா வேலை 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 இல்லை போய்க்க ஒன்று தானே போய் இவங்க வைரவற்ற என்ன உங்கால நாந்திராண்டி அடி பக்கம் என்ன மாதிரி கிடக்க வரையும் நீ அதை போய் பார்த்தா தான் நிற்கிறது. வைரவா மடையும் பெற போகுது, எல்லா வேலையிலும் செய்ய வேணும். உங்கள் பொடி பொட்டிகளும் இப்போ அவங்க அங்கே அதில் வேலையாம் அவன் கம்பெனி மேனேஜர்னு சொல்லி அவன் தான் கோயில் எவ்வளோ பார்த்து இருந்தவன். இப்போ அவனே கடவுள் நம்பிக்கைகளும் இல்லை. நீ அவனை இப்போதான் வர போறான்னு ஒரு இலை மடை அலுவலர்களுங்கிறாங்க, அவங்களையும் பார்க்க வேணும். சரி, இதுகளை இருக்கா எல்லாம் கூட்டி குறாச்சு. ஆ தம்பி கணேசன் முடியணும் சொல்றா.
ஓ, பொங்கல் இல்லையா?
பொங்கல் அதான் இவன் புக்கா பொங்குறன்னா தான் வருவான்.
வடை கிடாக்கு வடை.
வடை என்னண்டா அப்புறம் மடை வருது திங்கக்கிழமை, வார திங்கள் மடை பெரிய பொங்கல் செய்வோம்.
ஓ ஓ, எப்போ திங்கள் வரும்?
அது நாளை நாளண்டைக்கு வரும், அந்த 3 நாள்ல வரும்.
ஆ, இந்த எப்போ 3 நாள் வரும்?
3 நாள் என்ன 3 நாள் ரெண்டு தம்பி.
ம்.
இங்க அப்பாட்ட சொல்லு, கோயிலுக்கு வர சொல்லி.
ம் ம் அவர் வர மாட்டார்.
ஏன்?
சரி, அவர் எங்கேயோ போறார், போகிறோம் போறோம்னு எங்கேயோ போறார்.
இல்ல இல்ல, அவர் என்ன இல்ல, அவர் இங்க குடியும் இதுமா திரிகிறார்.
ஓ ஓ
கோயிலுக்கு வந்து கும்பிட்டு இந்த இதுகளுக்கு ஏதாவது தொண்டு வேலை செய்ய சொல்லுங்க.
ம்
என்ன நீ வேலை செய்தா இல்ல? இங்க தம்பி எனக்கு கந்தரம் அதான் போன அப்படியா வச்சிருவானா?
குஞ்சாஜி பொங்கினவா?
போன போன மாதம் அது இங்கே ஓ இங்கே நீ போய் அதுல வேப்பனாரோட
ஓ பொங்கினவா? வைரவருக்கு வடமாலை போட்டேன்.
இருக்கான் செய்ய போறோம்.
ஓ ஓ
நீ அதெல்லாம் கூட்டி எல்லாம் வெளியாக்கி எல்லாம் ரெடி பண்ணு.
ஓ
நாங்கள் வந்து போட பூசியா செய்வோம்.
ஓ ஆ
சரியா? சரி, இதில் நீ பக்கம் போயிருக்கப்ப
10 ரூபா ஆசை தான். 10 ரூபா
என்னடா காசு நாங்கள் ஒவ்வொரு டைம் காசு கேட்குறோம், நீ என்னடா கேட்குற?
10 ரூபா இல்லையா?
கிடா கிடா அதில் நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி நான் கொண்டு வா.
சரி சரி சரி.
சரியா?
ஆ ஐயா இன்றே ஐயா, இன்றே ஐயா, இன்றே ஐயா, நீதான் என்ற ஐயா, என்ற குடும்பத்தை நீதான் ஐயா காப்பாற்ற வேணும். ஒரே பிரச்சனையா கிடக்குது, வீடு வாயல் உதவாம கிடக்குது. வாரவன் போறவன் எல்லாம் என்னென்னோ எல்லாம் சொல்றான் ஐயா. என்ற ஐயா, என்ற ஐயா, நீதான் ஐயா என்ன காப்பாற்ற வேணும், நீதான் ஐயா என்ன காப்பாற்ற வேணும். அவன் இவன்கிட்ட நான் போகலையே ஐயா, நேரம் உன்னட்ட வாரன். எல்லாரும் வந்து என்னென்னவோ எல்லாம் சொல்றாங்க, நான் அவங்கள்ட்ட ஒன்றுமே நான் கேட்கல. அவங்கெல்லாம் வந்து ஐயா எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்கள் ஐயா, நீதான் ஐயா உன்னட்ட தான் ஐயா நான் வந்திருக்கிறேன், உங்க காலடியில வந்து விழுகிறேன் ஐயா, நீதான் ஐயா இந்த என்ன காப்பாத்தணும் ஐயா, இந்த குடும்பத்தை காப்பாத்தணும் ஐயா, எந்த குலதெய்வம் ஐயா, நீ எந்த குலதெய்வம் ஐயா, எந்த குலதெய்வம் ஐயா. இது ஐயோ கடவுளே, பைரவர் சாமி. பூசாரியர் பூசாரியர் மாறு நல்லதா போச்சு. ஐயா ஐயா நீதான் ஐயா என்ன காப்பாற்ற வரும் ஐயா. ஓ பூசாரியார், ஓ இங்க வாரியலோ, இடத்துக்கு வாங்க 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 வாங்க. சரி, பூசாரியரும் பாரு வந்துடும். அதுக்கு என்ன அவர்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டு நான் எல்லா பிரச்சனையும் முடிக்கணும். கடவுளே, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு வாசல் நல்லா இருக்கணும்.
என்ன பிரச்சனை ஹரேங்கம்?
ஓம் ஓம் சாமியார், என்னண்டா
என்ன பிரச்சனை?
என்னண்டா
ஓ
வீட்டுல நிம்மதி இல்லையப்பா.
ஆ
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையா கிடக்கு.
சரி.
பொடியனை பார்த்துருப்பியல் இந்த கோயிலுக்கு வந்தவன்.
ஓ ஓ
கல்யாண வயசுல அவனுக்கு சம்பந்தம் பேச வலிக்கிற பொடியன்ற போக்கு சரியில்லை.
ஆ
ஏதோ ஒன்று நாங்க சொல்ல அவன் ஏதோ ஒன்று செய்கிறான்.
அப்ப ஏதோ ஒரு வில்லங்கம் ஒன்று வீட்டை இருக்கு.
என்னென்று ஐயா எனக்கும் விளங்கவில்லை.
சரி, எல்லாத்துக்கும் நாங்கள் மடை வைக்க வேணும். மடையெல்லாம் முடிஞ்ச பிறகு
மூத்தவள் கேம்பஸ் என்று சொல்லி அங்க கொழும்புக்கு கிடைச்சேன்னு சொல்லி புறம் அங்கால கிடைச்ச இங்கால கிடைச்சேன்னு அலை கழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவளுக்கும் ஒரு கேம்பஸில வந்து ஒரு சரியான ஒரு இடம் தீர்வு இல்லாம கிடக்குது ஐயா. நோவுது ஐயா. அப்ப மனுஷியும் உலகாலம் நல்லா இருந்தாலும் தன் குடும்பத்தோட இப்ப சரியான சண்டை ராதவ பெருவோட என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரியாம கிடக்குது ஐயா.
சொல்லு.
ஏதாவது அப்பா தான் ஐயா இன்றைக்கு என்று நான் கோயில் அடிக்க ஓடி வந்தேன் நான் பிரச்சனைன்னு சொல்லி.
சரி, இந்த பிரச்சனை நாங்கள் எனக்கு எல்லாம் சொல்லணும்.
ஓ
இந்த வீடு வந்து மன சரியில்லாம கிடக்கு.
ஓ ஓ
அங்க வந்து போறது இந்த இளமையில் சரியான பிழை, அதுல இருந்து நீ விடுபட வேணும்.
ஓ கொஞ்சம் குடியாரர் அப்படி இப்படி எல்லாம் பாருங்க.
சரி, உங்க சிநேகங்கள் அப்படித்தான்.
ஓ ஓ
அதை விட உனக்கு நான் சொல்ல வேண்டியது மனைய மாத்து,
ஓ ஓ ம் மனைவி
தேவையில்லாத சிநேகங்கள் கொள்ளாத, மனைவிய மாத்து, சாரி மனைவிய இல்ல மனைய மாத்து, நண்பர்களை மாத்து, உழைப்புக்கு ஒழுங்கா போ, குடிவறிய விடு.
மனைவினா என்னண்ட ஐயா? மன மாத்துறது காசு ஓ என்னண்ட ஐயா உழைப்ப விட்டாலும் குடியே என்னண்டு விடுறாங்க. எல்லாம் யோசனையாகிறது ஐயா.
சரி,
ஓ
இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓ
எனக்கு ஒரு தேவையில்லாத காரியம் செய்யப்பட்டிருக்குது.
ஓ ஓ ஓ
நான் அதை எடுத்து விடுறேன். எனக்கு நீ பலி கொடுக்க வேணும்.
ஐயோ களி கொடுக்குறேன்டா என்ன?
பெரிய சேவல் ஒன்று தேவை அல்லது ஆடு,
ம்
மாலை போட வேணும், வட மாலை.
ஓ ஐயா மூக்கு கடிக்குது ஐயா. அப்புறம்
அதற்கான எல்லா விதமான ஏற்பாட்டையும் நான் உனக்கு செய்ய போறேன். நீ அதை எல்லாத்துக்கும் சம்மதமா?
கோழி இல்லை ஐயா என்னட்ட ஆடு வந்து ஐயா.
இருக்கிற பொருட்களை கொண்டு வா, அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம்.
ம்
போய் வா.
சரி ஐயா, நான் அப்புறம் வந்து சந்திக்கிறேன் உங்களை.
ஏதோ தெய்வமே அவன் வந்து கேட்டவன் ஏதோ எனக்கு தெரிஞ்சவள சொல்லிக்கிறாக்கு. உண்மையில் அவன் குடியலும் வெறியலும் ஏதோ வைரவா மன்னிச்சு கொண்டு இப்படியான பிரச்சனைகளும் வாங்கள் உண்மையா இருக்கிற இடம் சேர்ற சேர்க்கைகள் சரியில்லை. அவங்க 4 பேர் திங்கிற வருவாங்க. கோபுரம் வந்தா அதுல இருந்தா நியாயம். வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு தென்னங்குத்தி ஓடுகிறார். தென்னங்குத்தியில இருந்து கொண்டு வைக்கிற எஞ்சப்பி அந்த வேலி முக்கா துப்பி கொண்டு அதை நான் போற வார ராத்தி கொண்டு அன்றைக்கும் அடிவாடு. ஏன் அடிவாடு கடவுளே, ஏன் அடிவாடு? குடிச்சிட்டு வந்து அவன் மனுஷன் ஏதோ கேளாக்கள் அக்காண்டு கூப்பிட்டுதான் பிறகு ஏதோ கதை சொல்லு அவன் சொல்லி அதை வேலி நதியால் வழியை தள்ளப்பட்டு உருண்டு பிறண்டு அவன் சரங்கிரம் எல்லாம் கிழிஞ்சு இதெல்லாம் எனக்கு பிரச்சனை. ஏதோ அறிவுரையா சொல்லிக்கிறாக்குது. உங்களை எங்க திருந்துறது எல்லாம் சரி, நீ அடுத்த பொங்கலுக்குத்தான் வர வேணும், படையும் வைக்க வேணும். உங்களை கோயில் பக்கம் கொண்டாந்து கொஞ்சம் திருத்தலாமே வேற ஒன்றும் செய்கிறார்.
யார்கிட்ட சொல்லி அழுகுறான்னு தெரியாம கிடக்கு அந்த பிரச்சனை. வாத்தியார் வாத்தியார் வா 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 வா, உங்க இல்ல கண்டா போல நான் அப்ப இப்படியே நினைக்கிறக்கா வாத்தியார்ட்டு இருக்கா போகிறோன்னு வந்து அதான் பாத்தீங்களா.
ஓ நீயும் அந்த நேரம் படிக்கிற நேரங்கள்ல ஒழுங்கா படிச்சிருந்தா நீயும் பாத்தியா, நீ என்ன விட படிச்சோன்னு இருந்தனே அப்புறம் இடையில
அதே பிறகு குடும்ப கஷ்டங்கள் தான், அஞ்சாறு பொம்பளை சகோதரங்கள் அவையில கரைச்சி இருக்கணும். நீ ஒரு ராஜா வீட்டுக்கு நீ படிச்ச உத்தியோகங்கள் செய்த அது இது வந்து நல்லா இருக்கிறாடாப்பா.
நீ சரிதானே? இல்ல நீ வாத்தியார் வாத்தியார்னா நக்கரை கூப்பிடுற மாதிரி தானே உங்க இது.
இது அப்படி இல்லையடாப்பா, தெரியுமாடாப்பா பழைய வழக்கங்கள் இருந்தாலும் நீ ஒரு உத்தியோகம்.
ஓ ஓ
அப்ப நான் என்ன விடிய சந்திக்கணும்னு நினைச்சேடாப்பா, இந்த எல்லாருக்கும் சொல்லல.
ஆ
அப்ப உனக்கு தான் சொல்லுவாமண்டு போட்டு வந்து நான் அப்ப அந்த வீட்டுல இப்ப ஒரு சரியான பிரச்சனையடா.
வேற என்ன பிரச்சனைடா வீட்டு நல்ல மாதிரி நீ குடிச்சிட்டு மனுஷியோட சண்டை அடிச்சிருக்க.
சீ, அது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கோடாப்பா.
அப்ப ஓ
வீட்டுலேடாப்பா உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீ தான் ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்று எடுத்து தந்த நீ.
ஆ ஆ நீ
ஓ அது நல்லா ஓடிக்கொண்டிருந்தாடாப்பா. இப்ப வேற வேற எங்க போனாலும் மோட்டர் சைக்கிள் அடிக்கடி நிப்பாட்டி 15,000 10,000 5,000 வந்து ஒரே செலவு. கிழமைக்கு 3 பேரம் வந்தாலும் 5,000 10,000 கிலோ ஓம்படா.
என்னப்பா கணக்குறா பாய்க்கிற காசு ஒரு ரூபாய் சொல்ற. ஆ
அப்படி செலவழிக்காம விட மாட்டேன்.
ஆ
அப்படி அதுல காசுகள் போய் கொண்டு இருக்குது. தோட்டத்துக்குள்ள போய் காலை வச்சு வெங்காயத்தை கிண்டி வச்சா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி வெள்ளை காடாக்கி
எல்லா பக்கத்தாலும் பிரச்சனை. அப்புறம் என்ன அவ நீ அதில் கவரம் எல்லாம் எடுத்திருப்ப.
அது அப்படி பிறகு பொடியன் மலாப்பா கல்யாணம் செய்கிற வயசு சம்பந்தம் பார்க்க வலிக்கிட அவன் ஏதோ ஒரு போக்கு மாதிரி ஊர் முத்துடன் தனியா திரிகிறான்டா.
ஆ வந்தேன். அதான் கொண்டு காட்டேன் நல்லா ஆஸ்பத்திரியில ஒன்றில் காட்டி ட்ரீட்மெண்ட் எல்லாம் திறந்து கொடுத்தீங்கன்னா சரியானு.
அப்ப இதேடா. அப்ப அதற்கு என்னண்டா ஒரு மனுஷிக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. இப்ப அவள் என்ன சொல்றாள்ன்னு சொன்னா, இது யாரோ ஒரு மற்றது செய்து கிடக்குன்றாங்க.
இது விநாயகரா.
மற்றது செய்து கிடக்கா நீங்க ஒருக்கா சாமியார்ட்ட வைர கோயிலுக்கு ஒருக்கா போட்டு வாங்கன்னு போனான்.
ம் ஆ
சாமியாரும் சொன்னார், தான் பாக்குறேன் வடிவா கும்பலி பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு சொன்னார்.
வந்தாள் வந்தாள் நம்பிக்கை செய்ய நீ கடவுள் நம்பிக்கை இல்லை.
அப்ப சரி என்று போட்டு இந்த செய்கிறேன் செய்யாங்களா உங்கள் ஒருவன் வந்தான் சாப்பா அவன்கிட்ட போய் கேட்டான், இப்படி வீட்டுல பிரச்சனைண்டு.
ஆ ஆ
அப்ப அவன் சொன்னான், இந்த கையை பார்த்துட்டு சொன்னான், 4 7 7 இடத்துல வச்சு கிடக்கும் கூட வீட்டே
என்ன வச்சுக்கிறாங்க?
சாமான் கிடக்குதா.
இது என்ன மரவள்ளி தருவது நட்டு வைக்க மாதிரி சொல்ற?
அப்ப 7 இடத்துல சாமான் கிடக்குதா?
புதையலோ
இல்லையப்பா செய்வினியப்பா.
இந்த கருப்பா.
அப்ப செய்வினை செய்து வச்சு கிடக்கா. ஒவ்வொரு செய்வினை எடுக்கிறதுக்கும் ஒவ்வொரு ஐயரை பிடிக்கணுமா, நீவினை அது இது மல்லாகம் கோண்டாவேல் சுண்ணாகம் என்று சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்கள் இது பிடிச்சி செய்யணுமா.
ஆ
அப்ப சரி என்று போட்டு அன்றைக்கு சரி என்று போட்டு இப்ப 50,000 60,000 ரூபாய் கேட்கிறாங்க. என்ன செய்யறேன்னு தெரியாம
என்னடாப்பா நீ அதை போவாயிரம் அவங்க தேவையில்லாத பேச்சு.
அப்ப என்னன்றா பிரச்சனைகள் தீர போறன்ற எனக்கு என்ன தெரியாம கிடக்குது. மற்ற இடங்கள்ல
கதையை போத எல்லாம் இது ஆக்கா குணம் செய்யிட்டா அவளோட இந்த கடவுள் என்னடா எவ்வளவு முடிஞ்ச
ஒருக்கா செய்து ஓடி கிடக்கலாம். இப்ப அந்த அட ஏழு கிடந்த இடத்துல இப்ப மூன்று எடுத்தாச்சுடா, இன்னும் நாலு கிடக்குதடா.
ஒரு எவ்வளவு சும்மா நோமலாக கண்டவங்களும்
60 முடிஞ்சது இந்த மூன்று எடுக்கிறதுக்கு.
இந்த கடவுளே.
அப்ப நீ ம் ம்
அட இங்க வாடாப்பா, இந்த மூட்டச்சார் பிரச்சனை அதான் ஏதோ இன்ஜின் வேலை செய்ய வரணும்னு சொன்னவன் அவனுக்கு 15,000 ரூபா கட்டவன்.
ஆ, ஆ,
அதையும் செய்து கொண்டு அடுத்த உண்டு அவன் படிக்கனுக்கு அங்க புரோக்கர் ரெண்டு பேர் பார்த்தவங்களும் அன்றைக்கும் பொருத்தமெல்லாம் சரி வந்து அதையும் பார்த்துருக்கு.
ஆ.
30,000-40,000 ரூபாய் வீட்டு பிரச்சனையை முடிக்க வேண்டிய நீ அப்பா வீட்டு பிரச்சனை சொல்லி 60,000 ரூபாய் செலவு இருக்கிறாப்பா.
அது இது என்னடா பாரு, நீ சொன்ன நம்ப மாட்டாடா.
காசு இல்லாத என்ன 60,000 ரூபாய் கிராட்டி.
அது என்னடா இப்ப திடீரென்று பார்த்தா வீட்டுல இருந்த எலிகள் எல்லாம் சேர்த்து சேர்த்து கீழே விழுகுதாடா. வீட்டுல இருந்த எலிகள் எல்லாம் சேர்த்து சேர்த்து கீழே விழுகுது, என்னன்றா தெரியாம கிடக்குது.
நீ அந்த கிடந்த என்ன எலிக்கு மருந்து வைக்கிற மருந்து வைக்கிறேன் உங்க புராணங்கள் எல்லாம் தோட்டத்துக்கு போடுற கதைகளை இரண்டுகிறாங்க.
என்ன
ஏ கதைகளும் உங்க நம்பிக்கையிலும் என்னப்பா அதே போறீங்க அநியாயமாக்கி விட்டாங்க ஆக்களை.
என்னப்பா வாத்தியார் இப்ப வாத்தியார் என்ன செய்கிறேன் நான் இப்ப உங்களுக்கு
ஒன்றும் தெரியாது. அப்ப மனதில தெளிவா இருங்கடாப்பா, தெளிவா இருங்க, தெளிவா வேலைக்கு போ.
ஓ
உனக்கு வந்து காசு வரும், ஒரு கஷ்டம் இருக்காது.
ம்.
வீடு வாசல ஒழுங்கா கூட்டி கூட்டி நீட்டா துப்புரவா நல்ல நிலைமையில இருங்கோ. அவன் கோயில் குளத்துக்கு போங்க. இது வந்து
இப்ப கடைசியா சாமியார் இப்ப நாளைக்கு ஒரு வீட்டுல யாக பூசை கிடக்கு. 90 இளநீ, 90 தேங்காய், வேட்டி சாமியார்.
உங்களை வைக்கிறதுக்கான ஒரு வழி. அப்போ அவங்களும் உங்களை வச்சு வச்சு கொண்டு போறாங்க. நீங்க
இப்ப பூசணிக்காய் எனக்கு இல்ல தோட்டத்துக்கு.
கிராக்கு பூசணிக்கா சின்ன கொண்டு போக போறோம்.
மறக்காம ஒரு 3 பூசணிக்காய் வச்சு போட்டு கூட அப்பு செஞ்சு அப்புவா.